சுவையான மட்டன் கிரேவி ரெடிங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி செய்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எங்க வீட்டில் மட்டன் கிரேவி அரை கிலோ மட்டன் தொடக்கரையாக எடுத்துக்கிறோம். அரை கிலோ மட்டன். தேவையான பொருட்கள்: பெரிய பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, தாளிக்கிறதுக்கு பட்டை 2, பிரிஞ்சி இலை, சோம்பு ஒரு டீஸ்பூன். இந்த மசாலால மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் வறுத்து நுணுக்கி வச்சு, மிளகு கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறாங்க. வீட்டிலேயே வறுத்து அரைச்சி வச்ச மசாலா. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு தான். வாங்க செய்முறையை பார்க்க. காஞ்சோன்னா எண்ணெய் ஊற்றுறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பாருங்க, தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கறி குழம்புக்கு நல்லா இருக்கும். சோம்பு போடணும். பிரிஞ்சி இலை 2, இது செவந்த பிறகு வெங்காயம் தக்காளி போடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மட்டன் கிரேவிங்க மிளகு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். மழை பெய்யுது, மிளகு கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். வெங்காயம் போடணும். கொஞ்சம் நான் கொஞ்சம் செவந்து வரணும். கோல்டன் ப்ரௌன் செவந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க வெங்காயம். இந்த இதில் தக்காளியே போட்டுக்கணும். தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும். கொஞ்சம் வதக்கணும்னா இஞ்சி போட்டு தக்காளி குழம்பா வந்து வதங்கிடுச்சுன்னா இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும், போன பிறகு மட்டனை போட்டு வதக்கணும். சும்மா சிக்கனே சாப்பிடக்கூடாதுங்க, மட்டனும் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு நன்மைகள் இருக்கு மட்டன் சாப்பிட்டா. பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இந்த டைம்ல மட்டனை சேர்த்துக்குவாங்க. மட்டனை சேர்த்துக்கணும். நல்லா கொஞ்ச நேரம் வதக்கணும் மட்டன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொஞ்சம் சேர்ந்து நல்லா வாசனையாக வந்து பாருங்க. இஞ்சி பூண்டு மட்டன் போட்டோம்னா சூப்பரான வாசனை. மட்டன் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பெல்லாம் போடணும். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள், இப்போ கொஞ்சமாக போடணும் மிளகாத்தூள். ஏன்னா மிளகு போடுறதால மிளகாத்தூள் கம்மி பண்ணிட்டாங்க. நீங்கள் வீட்டு மிளகா அரைச்சிது 3 டீஸ்பூன் போதும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் மிளகு சீரகம்லாம் வச்சுக்கிறோம், மிளகு கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறோம். அதனால கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுங்க. மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றி மிளகா வாசனைலாம் போயிடுச்சுங்க. மசாலாலாம் ஒன்றா சேர்ந்துச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு 7 விசில் விடணும். 7 விசில் விட்டிங்கன்னா நல்லா கறி நல்லா வெந்துடுங்க. சூப்பராக வெந்துடும். தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. உப்பு போடலாம். உப்பு போட்டிங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக போட்டுருங்க. அப்புறம் பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுருங்க. அப்புறம் பத்தலைன்னா போட்டுருங்க. அப்போ மூடி போட்டு மூடிடுறாங்க. நல்லா கேட்டிங்கன்னா கறி நல்லா இந்த பிறகு இந்த மசாலா போடலாம். வறுத்து வச்ச மசாலா நல்லா 7 விசில். நீங்கள் இதே கிரேவியாக பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு குழம்பு தேவைன்னா குழம்பாவும் நீங்கள் இறக்கிக்கலாம். போடுறாங்க. 7 விசில் விட்ட பிறகு மசாலா போடலாங்க. 7 விசில் திறந்து விசில் வந்தோன்னா பார்க்கலாம். இந்த பாருங்க, 7 விசில் வந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். கறி நல்லா வந்து போச்சு. கறி சூப்பராக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி இது உங்களுக்கு தண்ணி வேணும்னா கூட இப்படியே வச்சு நீங்க இது பண்ணிக்கலாம். அந்த மசாலா அரைச்சி வச்சிங்கனால அது போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சுண்டணும். சுண்டின பிறகு இந்த அரைச்சி வச்ச மசாலாலாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் மட்டன் கிரேவி. எங்கள் வீட்டில் இன்னைக்கு மட்டன் கிரேவி. உங்களுக்கு குழம்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் அந்த தண்ணி சுண்டின பிறகு எடுத்து இந்த மசாலாவை போட்டாரு. பாருங்க, இந்த அரைச்சி வச்ச மசாலா ஸ்பெஷல் மசாலா அப்போதான் அரைச்சோம். வறுத்து நுணுக்கி அரைச்சி வச்சுக்கணும்.
போட்டாங்க. கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு வேணும்னாக்கா இறக்கும். நல்லா வாசனை கம கமன்னு வந்து பாருங்க. சூப்பரான மட்டன் கிரேவி. கிரேவியாக எடுத்துக்கலாம், வறுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்க மட்டன் கிரேவி. அது ஒரு முறை செய்து பாருங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி கறிவேப்பிலை இந்த மாதிரி டப்பாவில், சில்வர் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. 10 நாள் ஆனாலும் கெடாது, புதுசாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது ஒரு வாரம் கூட தாங்கும் பாருங்க. இந்த மாதிரி கிள்ளி டப்பாவில் வச்சிங்கன்னா நீங்கள் தேவையானப்ப எடுத்து போட்டுக்கலாம். ரசம், சாம்பார் எல்லாத்துக்கும். இந்த ஸ்டேஜில் நாங்கள் கட் பண்ணிடுறோங்க. கேஸை ஆஃப் பண்ணிடுறோம். சூப்பரான மட்டன் கிரேவி. அதில் கொஞ்சம் கொத்தமல்லி கறிவேப்பிலை. கறி குழம்புக்கு கறிவேப்பிலை போடாதீங்க, கொத்தமல்லி போடும். கொத்தமல்லி தூவி வைப்போம். நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க மட்டன் கிரேவி. 4-7 விசில் விட்டாங்க. அப்படியே நீங்கள் சாப்பாடை போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோ, அருமையான மட்டன் கிரேவி ரெடி. சரி.